அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். திரு ரங்க நாராயணா சார் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. Suppose and pregnant lady ask a question to know the gender of the child. If K P method, we see the fifth house for first child and seventh house for second child. Another important point is also told there. Suppose the pregnant lady ask a question to know the gender of the child, we should confirm from her in there is any abortion, and if he says yes, then we should consider also one issue. Another in K P method, generally knowing the gender of the first child, we see the fifth house sublord uh, is in which the which star lord, which star and sub, and their star knowing the gender of the first child, we will see the fifth sublord uh, is in which star and which sub is, play, is placed in male Rasi in chart, we say the male child. If it is placed in female Rasi, Rasi we will say female child for judging gender. In our stellar astrology, how to see the please, how to see it, uh, please clarify sir கேட்டிருக்கார். அது ஐயாவுடைய தமிழாக்கம் என்ன அப்படின்னா நான் சுருக்கமாக சொல்லிடுறேன். அதாவது பழைய கேபி முறையில் கேஎஸ்கே உருவாக்கின அந்த காலகட்டத்தில் இருந்த கேபி முறையில் முதல் குழந்தை வந்து ஐந்தாவது பாவம், ரெண்டாவது குழந்தை ஏழாவது ஏழாவது பாவம் சொல்கிறாங்க. கரெக்டு தான். இதில் ஆண் குழந்தை பெண் குழந்தை அப்படிங்கிறது அந்த ஐந்தாவது பாவத்துடைய சப்லாடு நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் வந்து எந்த ராசியில் உட்கார்ந்துட்டு இருக்கோ அது ஆண் ராசியாக இருந்தால் ஆண் குழந்தை, பெண் ராசியாக இருந்தால் பெண் குழந்தை அப்படின்னு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கார். இப்போ நாம் எப்படி பார்க்குறோம் அப்படின்னு கேட்குறார். இப்போ நாம் இங்கே பார்க்குறது வந்து கிட்டத்தட்ட ஐந்தாவது பாவம் முதல் குழந்தை, ஏழாவது பாவம் ரெண்டாவது குழந்தை அப்படிங்கிறதெல்லாம் கரெக்டு தான். அது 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 அதே தான் நம்ம ஃபாலோ பண்ணுறோம். கே எஸ் கிருஷ்ணமூர்த்தியோட அதே கான்செப்ட் தான். ஐந்தாவது பாவம் முதல் குழந்தை, ஏழாம் பாவம் ரெண்டாவது குழந்தை. ஆனால் குழந்தை ஆணா பெண்ணாங்கிறது ஆணோட ஜாதகம் தான் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு தனிப்பட்ட ஒரு தாழ்மையான கருத்து. ஏன்னா குழந்தை ஆணா பெண்ணா டிசைட் பண்ணுறது ஆண் தான். அது ஆணோட ஜாதகத்தில் ஐந்தாவது வீட்டு சப்லாடு வந்து உங்களுக்கு வந்து ஆண் கிரகமாக இருந்தால் ஆண் குழந்தைக்கான வாய்ப்பு அதிகம், பெண் கிரகமாக இருந்தால் பெண் குழந்தைக்கான வாய்ப்பு அதிகம். இது ஃபர்ஸ்ட் ரூலு. ஏழாவது பாவங்கிறது அதே மாதிரி தான் ரெண்டாவது குழந்தை. இந்த அபார்ஷன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம வந்து அது பொதுவாக ஐந்தாவது வீட்டு சப்லாடு வந்து உங்களுக்கு பெண் கிரகமாக இருந்தாவே அதிகமாக பெண் குழந்தைக்கான வாய்ப்பு தான் அதிகம் அப்படிங்கிறது ஒரு ஜென்ரல் ரூல். ஸ்பெஷல் ரூல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நடப்பு தசா புத்தி என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அந்த பிளானட் வேலை செய்யும். நடக்கிற புத்திநாதன் வந்து உங்களுக்கு பெண் கிரகமாக இருந்தால், சந்திர புத்தி, சுக்கிர புத்தி, ராகு புத்தி இந்த மாதிரி இருந்தால் பெண் குழந்தைக்கான வாய்ப்பு தான் அதிகம். நடப்பு புத்திநாதன் வந்து உங்களுக்கு வந்து ஆண் கிரகமாக இருந்தால், அதாவது சூரியன், செவ்வாய், குரு இந்த மாதிரி கிரகமாக இருந்தால் ஆண் குழந்தைக்கான வாய்ப்பு தான் அதிகம். அதாவது இந்த புத்தி ஆரம்பித்து ஒரு மூணு மாதம் கழித்து ஒய்ஃபு கன்சீவ் ஆனாங்கன்னா நம்ம எடுத்துக்கலாம். அதை க ஒய்ஃபு கன்சீவ் ஆகிட்ட பிறகு குழந்தை பிறக்கிற அந்த காலம் இல்லை, ஒய்ஃபு கன்சீவ் ஆகிறதோட ஆணோட வேலை முடிஞ்சு போயிடுது. அதனால் இந்த குழந்தை கன்சீவ் ஆகும் போது ஆணுக்கு என்ன புத்தி வருதோ அதுதான். இங்கே ஏன் நம்ம ஆண் ராசி பெண் ராசி நம்ம எடுக்கல அப்படின்னா, நீங்கள் எல்லாம் யோசித்து பா பாருங்க. ஒரு குறிப்பிட்ட காலத்தில் ஆண் ராசியில் ஒரு ஆறு கிரகம், ஏழு கிரகம், எட்டு கிரகம் கூட இருக்கும். உதாரணத்துக்கு நீங்கள் போன பெண் ராசின்னு அதே மாதிரி நிறைய கிரகம் இருக்கும். அப்போ பிறக்கிற எல்லாருக்குமே அவங்களுக்கு வந்து ஆண் குழந்தை தான் பிறக்கும், பெண் குழந்தை தான் பிறக்குங்கிறது ஒரு அன்சைன்டிஃபிக் கான்செப்ட். உதாரணத்துக்கு சொல்கிறேன் பாருங்களேன். அதாவது டிசம்பர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கிட்டத்தட்ட ஏழு கிரகம் ஒரே ஆண் ராசியில் இருந்தது. அதாவது தனுசுல ஒரு அஞ்சு கிரகமும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது இல்லை மிதுனத்தில் ஒரு ரெண்டு கிரகமும் இருந்தது. ஏழு கிரகம் இருந்தது ஆக்சுவலாக. அப்போ பாருங்க, அப்போ அந்த ஏழுனா அப்போ ஒம்போதில் ஏழுனும் போது எயிட்டி பர்சன்டேஜ் கிட்ட வந்துடுது. அப்போ அந்த நேரத்தில் பிறக்கக்கூடிய எல்லாருக்குமே வந்து ஆண் குழந்தை தான் பிறக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. உலகம் என்பது ஆணுக்கும் பெண்ணுக்கும் சமமாக வச்சுட்டு இருக்கு. அது பெரிய கால்குலேஷன். அது அது வந்து கடவுளுடைய ஒரு இதுன்னே சொல்லலாம். உலகத்தில் எவ்வளோ ஆண்கள் இருக்காங்களோ கிட்டத்தட்ட அதே அளவுக்கு பெண்களும் கடவுள் உருவாக்கிறார். ஓகேங்களா? அது ஆணுக்கும் இன்னைக்கு எவ்வளோ வளர்ந்த நிலையில் இருந்தாலும் கூட எனக்கு ஒரு ஆண் குழந்தை தான் வேணும், இல்லை ஒரு பெண் குழந்தை தான் வேணும்னு டெஸ்ட் டியூப் பேபி மூலமாக கூட எடுக்க முடியாதுன்றாங்க. எவ்வளோ ஒரு நுட்பமான விஷயம் பாருங்க. டெஸ்ட் டியூப் பேபி மூலமாக கூட எனக்கு ஆண் குழந்தை தான் வேணும், எனக்கு பெண் குழந்தை தான் வேணும்னு ஒரு மனுஷனால் டிசைட் பண்ண முடியாது. அதனால நாம் என்ன பண்ணுறோன்னா, இங்கே ஆண் ராசி பெண் ராசி அப்படிங்கிற கான்செப்ட் எடுக்கிறதில்லை. ஏன்னா ஆண் ஒரே நேரத்தில் நிறைய கிரகம் அங்கே இருக்கும். இது இந்த ஆண் ராசி பெண் ராசி எந்த கான்செப்ட் எடுக்கலாம்னா, பிரசன்னம் சம்பந்தமான விஷயத்துல வேணா அந்த ஆண் ராசி பெண் ராசி அப்படிங்கிற கான்செப்ட் வேணா எடுத்துக்கலாம். ஓகேங்களா? மற்றபடி தனி பிறந்த ஜாதகத்துக்கு ஆண் ராசி பெண் ராசி வைத்து அந்த குழந்தையுடைய அமைப்பெல்லாம் சொல்கிறது சரியாக வராது. ஆனால் ஐந்தாவது பாவம் முதல் குழந்தை, ஏழாம் பாவம் ரெண்டாவது குழந்தை, ஒன்பதாம் பாவம் மூணாவது குழந்தை, அதெல்லாம் வந்து நம்ம அதே தான். அது அது மூணு மூணாக ஒவ்வொருத்தருக்கும் அடுத்தடுத்த பரிணாமங்கள் அப்படின்னு வருது. ஆனால் குழந்தை ஆணா பெண்ணான்னு டிசைட் பண்ணுறது ஆண் தானே ஒழிய பெண் இல்லை. ஓகேங்களா? மெடிக்கலும் அதான் சொல்லுது. பெண்ணுக்கு வந்து எக்ஸ் எக்ஸ் என்ற குரோமோசோமும் ஆண்களுக்கு ஒய் எக்ஸ் ஒய் அப்படின்ற குரோமோசோமும் இருக்குது. அப்போ அந்த இந்த எக்ஸ் அந்த எக்ஸோட போய் சேரும்போது எக்ஸ் எக்ஸ் பெண் குழந்தையும், அந்த ஒய் வந்து எக்ஸோட போய் சேரும்போது எக்ஸ் ஒய் ஆண் குழந்தையும் பிறக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து நாம் என்ன பண்ணுறோன்னா, இங்கே தசா புத்திகளுக்கு மெயினாக அஞ்சாவது பாவத்தை சப்ளாடு ஏழாம் பாவத்தை சப்ளாடோட கூடு தசா புத்தியும் வச்சுக்கிறோம். எங்கே இது ஃபெயிலியர் ஆகிடும்னா, இப்போ ஒருத்தருக்கு சூரிய புத்தி நடக்கும், ஆனால் சூரியன் எட்டு எட்டாவது வீட்டை தொடர்பு கொண்டு வந்தால் அங்கே பெண் குழந்தையோட பிறந்துடும். எட்டுன்னு வரும்போது மட்டும் என்னன்னா கொஞ்சம் உல்டா அப்படிங்கிற மாதிரி ஆகிடும்.